Hi, welcome to Shiny Thagaval. உங்களுக்கு வந்து blouse இப்போ தான் வந்து நான் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிறேன், டெய்லரிங்கை நான் இப்போ தான் கற்றுக்கிறேன், ஆனால் எனக்கு ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருக்குது. படிச்சிருக்கீங்க, ஆனால் வந்து பசங்க இருக்குது வீட்டில், வெளியே வேலைக்கு போக முடியாது, இல்லை வெளியே வேலைக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கான சம்பாத்தியத்தை நீங்கள் சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. உழைப்பை போட்டு தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அதனால் படிப்புக்கும் இந்த மாதிரி வேலைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இதுலேயே நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கில் நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். இப்போது இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், sarees வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து நல்லா அழகாக கட் பண்ணி ஓரம் அடிக்க தெரிஞ்சாலே போதும். ஒரு நாளைக்கு 10 saree உங்களுக்கு வந்துச்சுன்னா 100 ரூபா, 200 ரூபா தாராளமாக நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு சேலைக்கு வந்து 2 சைடு அடிக்கும் போது 20 ரூபா வாங்குவோம், ஒரு சைடு அடிக்கும் போது நம்ம 10 ரூபா வாங்குவோம். அப்போ வந்து 10 சேலை உங்களுக்கு கிடைச்சாலே போதும், தாராளமாக 200 ரூபா சம்பாதிச்சிடலாம். உங்களுக்கு லக்கிலி நிறைய saree இது மாதிரி வந்துச்சு அப்படின்னா blouse ஸ்டிச் பண்ணுறது இல்லாமல் இப்போ அடிஷ்னலாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 blouse தைக்கிறோம் அப்படின்னாலும் அதில் பைசா ப்ளஸ் வந்து இதில் ஒரு 200 ரூபாய் நமக்கு கிடச்சிருதா ஒரு 10 சேலை அடித்தாலும், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இன்னும் வரலை, வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் ஓரெல்லாம் பக்காவாக தைக்க தெரியும். இப்போ பாருங்கள், இது blouse நான் வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக கட் பண்ணிவிட்டு இது சேலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒவ்வொரு பேட்ச் தான் வந்து நான் ஓரம் அடித்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஓரம் அடிக்கணும். இப்போ blouse பீஸ் பாருங்கள், இதெல்லாம் நான் தனித்தனியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறது. இன்னும் ஒரு சைடு வந்து குமிஞ்சு கிடக்கு, அதனால நான் அந்த சைடு காட்டாமல் இந்த சைடு மட்டும் காட்டுறேன். உங்களுக்கு வந்து இந்த ஓரெல்லாம் வந்து கரெக்டாக கட் பண்ணி அடிக்க தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சேலையில் பார்த்தீங்கன்னா க்ராஸாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இதை மாதிரி லைன் வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு சேலை கொடுக்கும்போது ரொம்ப க்ராஸாக இருக்கும். அப்படி க்ராஸாக இருக்கும்போது நமக்கு வந்து இந்த லைன்லேயே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லைன்லேயே நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடாம கரெக்டாக எந்த அளவுக்கு லெவல் இருக்குன்னு பார்த்து நீங்கள் அது போல் கட் பண்ணி எடுக்கணும், ஓகேங்களா? நான் இதுலேயே வந்து கொஞ்சம் blouse நான் போட்டிருப்பேன், எங்கெங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, இல்லாட்டி அதை நான் கிளியராக காட்டுவேன். அப்படி நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தையல் வந்து ப்ராப்பராக வரும். அப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் தைக்கும் போது உங்களோட அந்த ஓரம் அடிக்கிற பெர்ஃபெக்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி நீங்கள் தைக்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஷாப்பில் வந்து நீங்கள் கேளுங்க. பெரிய பெரிய ஷாப்பில் இல்லை பொட்டிக்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் கொடுத்துருக்கணும், ஓகேங்களா? அப்படி நீங்கள் தைக்க தைக்க நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா போய் தாராளமாக தயங்காமல் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் ஹூக்கு ஐ கட்டுறதுக்கும் வந்து கடைகளில் கொடுப்பாங்க. மஸ்ட்டு வந்து ஹூக்கு ஐ கட்டுற கேட்குறத விட இதை மாதிரி வந்து சேலை ஓரம் அடிக்கிறது வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். நம்ம அழகாக லைனாக கட் பண்ணி எடுத்துட்டாலே போதும், துணியும் வேஸ்ட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு அழகாக மடித்து நீங்கள் தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் ஒரு செட்டு ஒரு நாளைக்கு வாங்கி நீங்கள் தைச்சி கொடுத்துட்டு திரும்ப போய் நீங்கள் கேட்கலன்னா கூட சரி, அவங்களே வந்து நல்லா தைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ரெகுலராக கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 சேலை கிடைச்சாலும் அசால்ட்டாக நீங்கள் வந்து 200 ரூபாய் நீங்கள் வந்து சம்பாரிச்சிடலாம். ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கஸ்டமர் அமைஞ்சிட்டாங்கன்னா blouse ப்ளஸ் வந்து சேலையும் ஓரடிச்சு நீங்கள் சம்பாதிச்சிடலாம். இது வந்து எனக்கு கஸ்டமரோட இதுதான். இன்னொன்று ப்ளஸ் வந்து வெளியவும் வாங்கி தைக்கலாம். வெளியவும் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நீங்கள் போய் கேளுங்க, ஓகேங்களா? கேட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து முயற்சி பண்ணாதான் உங்களால் வந்து பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிட்டா போதும், ஒரு 10 சேலைக்கு ஆர்டர் கிடச்சிட்டா போதும், சூப்பராக நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 இல்லைனாலும் 5 கூட சொல்லுங்களேன், 100 ரூபாய் வீட்டில் இருந்தே உங்கள் செலவுக்கு யூஸ் ஆகும்ல. அதனால நியர்பை சர்ச் பண்ணி பாருங்கள். நியர்பை உங்களோட ஷாப்பு, டெய்லரிங் ஷாப்பு நிறைய அங்கே வரா மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? அங்கேயே ஈ அடிக்கிற மாதிரி இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, அங்கேயே நிறைய இருக்கிற மாதிரி இருக்கணும். தென் வந்து பொட்டிக் அந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம், அவங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? Thanks for watching.